3 பெண் குழந்தைகளுடன் கதவு கூட இல்லாத வீட்டில் வறுமையில் வாடி வரும் குடும்பம். முதுகு தண்டுவட பாதிப்பால் முடங்கிய திருவாரூர் குடும்பம் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை குறித்து விளக்குகிறது இந்த தொகுப்பு. திருவாரூர் மாவட்டம் கீழவைப்பூர் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் செல்வகுமார் வைஷ்ணவி தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் 3 பெண் குழந்தைகளும் உள்ளனர். கூலி வேலைக்கு சென்று குடும்பத்தை கண்ணும் கருத்துமாய் பார்த்து வந்த செல்வகுமாருக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட விபத்தால் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இடுப்பிற்கு கீழ் எந்த உணர்வும் இன்றி நடக்க முடியாமல் கடந்த 8 வருடங்களாக படுத்த படுக்கையாக வீட்டிலேயே முடங்கியுள்ளார் செல்வகுமார். செல்வகுமார் முடங்கியதால் அவரது குடும்ப வாழ்வாதாரம் கேள்விக்குறியான நிலையில் வயல் வேலைக்கு சென்று குடும்பத்தை தன் தோளில் தூக்கி சுமந்து வருகிறார் அவரது மனைவி வைஷ்ணவி.
எனக்கு கல்யாணம் பண்ணி 15 வருஷம் ஆகுது. 8 வருஷத்துக்கு அப்புறம் 8 வருஷம் முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் அடிபட்டு படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க. எனக்கு 4 பசங்க, 3 பொண்ணு, ஒரு பையன். தம்பி 10th படிக்கிறான், பாப்பா 8th, ஒன்று 6th, ஒன்று 4th படிக்குது. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப வருமானத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது கூட நல்லா தான் நாங்கள் இருந்துகிட்டு இருந்தோம். இப்போதைக்கு நான் தான் வேலைக்கு போகிறேன். அவங்க படுத்த படுக்கை தான், அவங்களுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது. நானும் என் பையனும் தான் பார்த்துக்கிறது, மாற்றி மாற்றி பார்த்துப்போம், போயிடுவோம் வந்துடுவோம். வயல் வேலைக்கு போனால் மட்டும்தான் எங்களுக்கு Family ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு வருமானம் வருது வந்து 3000 பணம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் மெடிசன் செலவு பண்ணிக்கிறது, எங்களுக்கு கொஞ்சம் வீட்டு செலவுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க போவாங்க, எது வேணுங்கிறத வாங்கிப்போம். மற்றபடி எங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. வயல் வேலைக்கு போய் 250 ரூபா சம்பாரிச்சிட்டு வர நேரத்துக்கு மட்டும்தான் எங்கள் வீட்டில் வருமானமே.
அரசு தரும் 3000 ரூபாய் கணவரின் மருத்துவ செலவிற்கு கூட போதவில்லை என வேதனை தெரிவிக்கும் வைஷ்ணவி, தான் 12ஆம் வகுப்பு வரை படித்து இருப்பதால் அதற்கு ஏற்றாற்போல் அரசு வேலை கொடுத்தால் உதவியாக இருக்கும் என கோரிக்கை வைக்கிறார்.
35 கிலோ அரிசி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து, அதை வச்சு தான் நாங்கள் ஓட்டிக்கிறோம். அதுவே பற்ற மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. 4 பிள்ளைங்க இருக்குங்கிறதுனால அது 35 கிலோ அரிசியே பற்ற மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், சிரமத்தில் இருக்கோம். எங்களை மாதிரி நிறைய பேர் இதை மாதிரி திருவாரூர் மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஏதாவது பார்த்து எங்களுக்கு அரசு ஒரு உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்தது ஒரு மாதிரி, இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் ஒரு மாதிரி.
அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒரு பையன் 10th படிச்சுக்கிறான், ஒரு பேனா நோட்டு வாங்கி கொடுக்குறதுனாலே ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அன்னன்னைக்கு அத்தியாவசிய செலவு கூட யோசித்து யோசித்து பண்ண வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு வேலை இல்லையே, இந்த 50 ரூபா செலவு பண்ணிட்டா நாளைக்கு என்ன பண்ணுறது? 10 ரூபாய்க்கு பேனா பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறதே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதை வச்சு ஓட்டிக்க பாப்பா, நாளைக்கு வாங்கிக்கலாம், காசு இல்லை பாப்பா, இருக்கிறது இது தான், நாளைக்கு பார்த்துக்கலாம் பாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு அந்தளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படி சொல்கிறதுங்கிறதே தெரியல. என் கஷ்டம், எங்கள் கஷ்டத்தை எப்படி நாங்கள் சொல்கிறதுங்கிறதே தெரியல. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நாங்கள் எந்தளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. எங்களை மாதிரி நிறையா பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு மட்டும் உதவி செய்ய சொல்லி நாங்கள் கேட்கல. எங்களை மாதிரி நிறையா பேர் திருவாரூர் மாவட்டத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். அவங்களும் கொஞ்சம் மேலே எழும்பி வருவாங்க. நான் 12வது படிச்சிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா கூட அதை வச்சு கூட நான் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரையும் பார்த்துக்கிட்டு அதை ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு நான் ஓட்டிப்பேன். அதுக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
செல்வகுமாரின் உடல்நிலை பாதிப்பால் எதிர்காலம் கேள்விக்குறியாய் இருக்கும் 4 பிள்ளைகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு உதவி செய்ய வேண்டும் என்பதே திருவாரூர் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் நேசராஜுடன் ஷாருக்.